PK Rammohan தயாரிப்பில் கல்பற்று பிக்சர்ஸ் வழங்கும் ராம் பிரகாஷ் ராயப்பா இயக்கத்தில் மிஷ்கின் சுசேந்திரன் விக்ராந்த் நடிப்பில் சுட்டுப்பிடிக்க உத்தரவு ஜூன் 14 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் போன வாரத்துக்கு நிறைய பேர் கரெக்டான ஆன்சர் பண்ணீங்க, டிக்கெட்டும் வின் பண்ணியாச்சு. ஸோ இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, கொலைகாரன் படத்துக்கு யார் music director? Option A Yuvan Shankar Raja, option B Sam CS, option C Harris Jayaraj, option D Simon K King. So இதில் எது கரெக்டான ஆன்சர் அப்படின்றத கீழே போய் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு டிக்கெட் வின் பண்ணலாம். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட் வின் பண்ணுங்கள். கலக்கல் சினிமா வீவர்ஸ் மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். எஸ், இன்னைக்கு வந்து ரொம்பவே சர்ப்ரைசிங்கான ரெண்டு அப்டேட்ஸ் தான் கொடுக்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னா, தளபதி 63ல ரெண்டு விஜய் சாரா அப்படின்ற ஒரு தான். ஏன்னா வந்து thalapathy 63 வந்து ஒரு ஸ்போர்ட்ஸை மையப்படுத்தி, ஒரு ஃபுட்பால் மையப்படுத்தி ஒரு கேம் பற்றின ஒரு படம் அப்படின்ற எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த படத்தில் வந்து ஒரு பயங்கரமான ஒரு கேஸ்டிங் வந்து உள்ளே இன்செர்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம நயன்தாரா மேடம், யோகி பாபு, பரியேறும் பெருமாள் வந்து நிறைய பேர் இருந்தால் கூட என்னாச்சு அப்படின்னா, படத்தோட டிரெக்டர் யார் அப்படின்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த டேரக்டருக்காக நிறைய எக்ஸ்பெக்டேஷன், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதிக்காக நிறைய எக்ஸ்பெக்டேஷன். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது திடீர்னு வந்து இந்த தளபதியோட பர்த்டே அன்னைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இந்த நேரத்தில் தான் என்னாச்சுன்னா இன்னும் சூப்பரான சர்ப்ரைசிங்கான ஒரு விஷயத்தை வந்து அப்டேட் பண்ணுறோம். என்ன அப்படின்னா, இந்த படத்தில் ரெண்டு விஜய் சாராமா. ஸோ ஃப்ளாஷ்பேக்கில் பார்த்தீங்கன்னா அப்பா கேரக்டரும், அந்த நிகழ்காலத்தில் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இருக்கிற யங் கேரக்டரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் பயங்கரமான எதிர்பார்ப்புகள் மக்கள் மத்தியில் இருக்குது. அதுவும் வந்து நார்மலான ஒரு கெட்டப் பார்த்தாலே வந்து மாசாக இருக்கும். அதுவும் லைட்டாக அந்த துப்பாக்கி படத்தில் கூட லைட்டாக பியர்டு வச்சிருப்பாரு. ஸோ என்ன கெட்டப் படம் சூப்பராக சூட் ஆகும். இது வந்து ஃபாதர் கேரக்டர் எப்படி இருக்க போகுது, லைட்டாக ஒயிட்லாம் அடித்து பார்க்கும்போது இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விஜய் சார் இருக்க போகிறாங்க. ஒன்று வந்து ஓல்டு விஜய், இன்னொன்று வந்து யங் விஜய். ஸோ ரெண்டு பேருமே என்ன பண்ண போகிறாங்கன்னா எல்லா ஆடியன்ஸுமே வந்து விஜய் சார் வந்து கொண்டாட போகிறாங்க இந்த படத்தில். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்போர்ட்ஸ் படம் அப்படின்றதுனால நிறைய ஸ்போர்ட்ஸ் பிளேஸ்லாம் வந்து பார்ப்பாங்க. ரசிகர் மத்தியில் எல்லாருக்குமே இந்த படம் வந்து சூப்பர் டூப்பராக அமையும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஸோ எத்தனை பேர் தளபதி 63க்காக மரண வெயிட்டிங் பண்ணுறீங்க அப்படின்றத கீழே போய் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டருக்காக எத்தனை பேர் வெயிட் பண்ணுறீங்க? ஸோ மற்ற எல்லாமே வந்து நீங்கள் ஜாலியாக கீழே போய் கமெண்ட் பண்ணலாம். தொடர்ந்து அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னா என்ஜிகே பற்றி தான் திரும்பவும். ஸோ என்ஜிகே படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரசிகர்கள் ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து புரியலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஃப்ளாஷ்பேக் வந்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செல்வராகவன் சார் படம் எல்லாமே வந்து ஏதோ ஒரு சின்ன சின்ன மைன்யூட் ஹிண்ட் இருக்கும். அந்த ஹிண்ட் மூலமாக தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அது கிளாரிஃபிகேஷன் அது தான் கிடைக்கும். ஸோ அது வந்து நீங்கள் புதுப்பேட்டை இந்த மாதிரி படங்கள் வந்து நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சிடும். எப்பப்பெல்லாம் ஒரு படம் லேட்டாக பிக்கப் ஆகுதோ ஸோ அது பின்னாடி ஏதோ ஒரு ஹிடன் ஃபேக்டர்ஸ் நிறையா இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த என்ஜிகேலையும் நிறைய ஹிடன் ஃபேக்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்ன பண்ணாங்க ரசிகர்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த படம் நிறைய விஷயங்கள் புரியல, இந்த படத்தோட ஸ்டோரி சில இடத்துல கனெக்ட் ஆகலை, ஸோ கேரக்டரைசேஷன் ப்ரீஃப் பண்ணல, அதுக்கப்புறம் வந்து ரகுல் பிரீத் சிங்கும் சூர்யாவும் லவ் பண்ணுறாங்களா இல்லையா அது கிளாரிஃபை பண்ணல இப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா மாற்றி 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 ட்வீட்டோ கமெண்ட்டுகள் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது எல்லாத்துக்குமே என்ன பண்ணியிருக்காருன்னா நம்ம செல்வராகவன் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி ஒரு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. ஸோ அது மூலமாக என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இந்த படத்தில் வந்து நிறைய இன்டீட்டெயிலான விஷயங்கள் இருக்குது, ஒளிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி சொல்லியிருந்தாரு. படம் புரியல அப்படின்னா திரும்பவே பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ இப்போ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்தில் வந்து எல்லாத்துக்கான விளக்கமும் வந்து ஒவ்வொரு சைடில் கொடுத்துருக்கோம். ஸோ ரகுல் பிரீத் சிங்கும் வந்து சூர்யா சாரும் லவ் பண்ணுறாங்களா இல்லையா அப்படின்றது வந்து இந்த ஹோட்டல் சீனை நீங்கள் திரும்ப பாருங்க, நீங்கள் அதை கரெக்டாக பார்த்துருந்தீங்கனாலே அதை அவங்க லவ் பண்ணுறாங்களா இல்லையா அப்படின்ற ப்ரீஃபிங் வந்து நான் அதிலேயே கொடுத்துட்டேன். ஸோ ஒரு வேளை நீங்கள் புரியல அப்படின்னா திரும்பவே பாருங்க அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கும் அந்த மாதிரி தான் இருந்தது. ஆயிரத்தில் ஒருவன் ஃபஸ்ட் டைம் படம் பார்க்கும்போது ஒன்றுமே பாதி புரியல. பட் செகண்ட் டைம் பக்கம் வந்து பொறுமையாக போய் பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் டீட்டெயிலாக புரிஞ்சுது. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இன்சர்ட் பண்ணியிருக்காங்களா அப்பயும் டீட்டெயிலாக புரிஞ்சுது. அதே மாதிரி தான் நீங்களும் ஸோ யாருக்காவது படம் புரியல அப்படின்னு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா திரும்பவே பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். சரி, திரும்பி பார்த்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எந்த அளவுக்கு புரிஞ்சுது அப்படின்றதையும் கீழே வந்து கமெண்ட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு இந்த அப்டேட்டும் பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.